அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் தூத்து வாழ்க.
அம்மா அங்கே போங்க,
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
இந்த பக்கம் போங்க,
ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடலுழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலான நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியாலுக்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணுள்ள அகத்தீச சக்திநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகா டோபரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமா என்கின்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னடித்து மேல் செல்ல யாருக்கும் தரையில் அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாமானயாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டும். 2/12/2024 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் தென்காசி செல்வகுமாரி அம்மா அவர் தென்காசி செல்வகுமாரி சண்முக சுந்தரம் அவர்கள் அவர்களுடன் பணியாற்றிய சக ஊழியர் ஆசிரியர் விஷ்ணு சங்கர் அவர்கள் 29/11/2024 தவறிட்டாங்க, காலம் சென்றவங்க.
உள்ள போங்கம்மா.
அவங்க நினைவாக நண்பர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் விஷ்ணு சங்கர் ஐயா அவர்களின் ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் ஆசிரியர் திரு செல்வகுமாரி அம்மா சண்முக சுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் தென்காசி மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் ராமராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ராஜபாளையம், அம்பலக்குத்தன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் BSNL, Meenakshi Sundaram ஐயா குடும்பத்தார்கள் KTC நகர், நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்கு நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே போங்க அக்கா, வெளியே வாங்கக்கா.
அப்படி மாமனு வாங்க, மாமனு வாங்கம்மா. மாமனு மாமனு போங்கம்மா, மாமனு போங்கம்மா.
அப்படியே முன்னாடி போயிருங்க. அப்படியே முன்னாடி போங்கம்மா.
அவரவருக்கு இடது கை பக்கமா நின்னுங்க, யாருக்கும் தெரியாது. துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்க அறக்கட்டளை ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு தஞ்சு அந்த
இது அவங்களுக்கு
இது அவனுக்கு எந்த ஊருக்கா? என்ன செய்து அவனுக்கு?
இவனுக்கு எலும்பு இல்லை, அவங்க அப்பா ஆப்ரேஷன் எலும்பே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
அப்படியா?
ஏன் கொஞ்சம் கீழே ஆப்ரேஷன் கீழே குடல்
ரெண்டு கைட்டு எடு, ரெண்டு கைட்டு எடு. தினமும் 12லேருந்து 1:30 வரை உண்டு. 11 வருஷமா நடக்குமா? பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் கொடுப்போம். குடிநீர் 5 லிட்டர் கேனில் எவ்வளோ நாளும் குடிச்சுக்கிடலாம். பாட்டி சாப்பிட வேணுமா? இந்தாங்க. இதில் சாம்பார் சாதமா? இன்றைய அன்னதான உபயதாரர் ரகுபதியா உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் உயர்திரு மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை. மற்றும் அம்பலக்கூத்தன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள் BSNL. மற்றும் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். மற்றும் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் KTC நகர். மற்றும் நடராஜன் அண்ணன் குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு தென்காசி செல்வகுமாரி சண்முக சுந்தரம் ஆசிரியர் அவங்களோட சக ஊழியர் விஷ்ணு சங்கர் அவர்கள் காலமாயிட்டாங்க. அவங்களோட நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற ஆரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் ஜீவசமாதி ஆனவங்க, அவங்களுக்கு 90 வயசு. அவங்க தலைமையில் தமிழ்நாடு ஃபுல்லாக 400 இடங்கள்ல நடக்கு. இங்கே 11 வருஷமா நடக்கு. 2016 குருநாதர் இங்கே வந்தாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. எடுங்க. பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று தாங்க.
தூக்கி கொடுங்க பாட்டிக்கு.
நீங்க போங்க. அவருக்கு ஓ மகதீசா நம்ம ஆறுமுக அரங்கமகாதேவி. என்ன சொல்றதுன்னு கேட்கல. நான் சொல்றது புரியுதா புரியலையா? இந்த சோறு
கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அங்க கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
கண்ணாடி கவர்ந்து வச்சா சோத்தை பிடிக்கிடுவான்.
வாங்க. 10 பாத்திரம் இருந்தாலும் இங்க வாங்கி இங்க வச்சுட்டு சட்டியை வாங்கிட்டு நான் வந்துடுவேன். சரியா? இந்த ஆள் நிற்கிறாரு, அவர் கூட நில்லுங்க. நானே உங்களை கூப்பிடுவேன், அவசரப்படக்கூடாது. என்ன வயசான ஆட்கள், சுட சுட இருக்கு, கீழே விழுந்தா போச்சு. உங்களுக்கு இல்லை, எனக்கு இல்லை.